ஆக்கிரமிப்பு காஷ்மீரோட கலவரம் ஓரளவுக்கு நின்றுருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பேச்சுவார்த்தை. பாகிஸ்தான் அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, கலவரம் நின்றுருக்கு. இதுக்கான உறுதிமொழி என்ன அப்படின்னா ஒரு எண்பத்தாறு மில்லியனா சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. எதுக்கு? ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்காகவே தனியா ஃபண்டிங் கொண்டு வந்து தரோம் அப்படின்னு சொல்லி ஷெபாப் ஷெரீப் சத்தியம் பண்ணியிருக்காரு. இந்த சத்தியத்தை காப்பாத்தி கிழிச்சு போடுவாரா அப்படின்னு கேட்டா, கடந்த பிப்ரவரி மாதமும் இப்படி ஒரு சத்தியம் பண்ணப்பட்டுச்சு. அது வேலைக்கு ஆகலை அப்படிங்கிறதுனால தான் இப்ப மே மாதத்துல பத்தி எரிஞ்சிச்சு. ஏறக்குறைய ஒரு ஒன்பது நாள் வெறியாட்டம் அப்படின்னே வச்சுக்கலாம். ஏன் வெறியாட்டம்னு ஒரு போராட்டத்தை சொல்றோம்னா, இவர்கள் கேட்கறது கோரிக்கை போராட்டம். ஆனா அதுக்கு ஆப்போசிட்ல இராணுவமும் பாகிஸ்தான் காவல்துறையும் சேர்ந்து ஒரு வெறியாட்டத்தை தான் அரங்கேறினாங்க. அதனாலதான் ஒன்பது நாளும் மிகப்பெரிய போர்க்களம் மாதிரியே ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருந்துச்சு. சரி, இப்ப ஒரு பொய் சத்தியம் அப்படின்னே வச்சுக்கிட்டாலும் ஒரு ரெண்டு மாசத்துல பிரச்சனை வெடிக்கும். முதல்ல பாகிஸ்தானா எண்பத்தி ஆறு மில்லியன் கொடுத்தது ஒண்ணு. அங்க பிரச்சனை என்ன அப்படின்னா விலைவாசி உயர்வு, அதே மாதிரி பவர் பில் ஜாஸ்தியா இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஏகப்பட்ட பவர் ஸ்டேஷன் பிஓகேல தான் ஆப்ரேட் பண்றார்கள். பண்ணிவிட்டு அந்த மக்களுக்கு கூடுதலானது சில சமயங்கள் மெயின்லேண்ட் பாகிஸ்தானை காட்டிலும் டாரிஃப் மாறுதுங்கிறாங்க. அது போக விலைவாசி உயர்வு, ஏறக்குறைய ரெண்டாம் தர குடிமக்களாக தான் அவர்களை இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால்தான் இந்த அளவுக்கு பெருசா வெடிச்சிச்சு ஒண்ணு. இதை இவர்கள் சரி பண்ணுவார்களா அப்படின்னு கேட்டா சரி பண்ண வாய்ப்பே இல்லை. சரி பண்ணிக்க மாட்டாங்க. காலங்காலமா அந்த மக்களை உறிஞ்சி சுரண்டி தின்னு பழகுன பாகிஸ்தான் கூட்டத்துக்கு இனி வருங்காலங்கள்ல சொந்த நாட்டு மக்களை பாக்குறதோ, அந்த நிலப்பரப்பை சுரண்டாம அந்த நிலப்பரப்புக்காக என்ன அடிப்படை தேவையோ அதை செய்யறதுக்கோ வாய்ப்பே கிடையாது. இது அந்த மக்களுக்கும் தெரியும். அதனால்தான் போராட்டம் வாபஸ் அப்படின்னு சொன்னாலும் அந்த போராட்டத்துல இறந்தவர்களுக்கான இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடியது, இறுதி சடங்கு செய்யக்கூடிய விவகாரத்தை எல்லாம் பார்த்தோம்னா போராட்டத்தை காட்டிலும் அதிகமான மக்கள் கூடியிருக்கார்கள். அவர்கள் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், எங்களை ஏமாத்த முடியாது பாகிஸ்தானால, அதே மாதிரி எங்களை அப்படியே ஓசியில வச்சுக்கிட்டே இருக்கவும் முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த எண்பத்தாறு மில்லியன்கிறதே ஒரு ஏமாத்து வேலை தான், நீ கொடுத்தாலும் ஏமாத்து வேலை தான். காரணம், வெகு சீக்கிரத்துல உன் பழைய புத்தியை எங்க மேல காட்டிடுவ அப்படிங்கிறதான் அதோட சாராம்சம். அதே மாதிரி எங்களை ஓசியிலே வச்சுக்க முடியாது அப்படிங்கிற மூலியமா இந்தியாவோட இணைய அந்த மக்கள் தயாராயிட்டார்கள் அப்படிங்கிறதான். கடந்த பிப்ரவரி ஓரளவு போராட்டம் வெடிச்சிச்சு, அதுக்கடுத்து மே மாசம் பத்தி எரிஞ்சிச்சு, அடுத்து வரக்கூடிய ஜூன் ஜூலைல இன்னுமே அங்க ஜாஸ்தியா தான் ஆகும். சரி, இவ்வளவு பெரிய கலவரம் நடக்குது, அதுவும் சர்ச்சைக்குரிய நிலப்பரப்பு. ஏன் அப்படின்னா அது இந்தியாவுக்கு சொந்தம். இந்தியா அதை ரொம்ப காலமா வலியுறுத்திக்கிட்டே இருக்கு. இன்னும் சொல்லப்போனா இனிமேல் வலியுறுத்தல்லாம் கிடையாது, அதை போய் எடுத்துக்க போறோம். அந்த ஒரு ஸ்டேஜ்ல நிக்குது. இந்த மாதிரி ஒரு நிலப்பரப்பு, அந்த மக்களை ரெண்டாம் தர குடிமக்களா நடத்துது பாகிஸ்தான். இது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, எவ்வளவு பெரிய அநியாயம். ஆனா இதுக்கு உலக நாடுகள் எப்படி ரியாக்ட் பண்ணுது? வாயே திறக்க மாட்டாங்க, தேவையும் கிடையாது. இவனுங்க திறந்து கிழிச்சதெல்லாம் போதும். இங்க இன்னொரு ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா, காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர்ல ஏதாச்சும் சின்னதா ஒரு சலசலப்பு வந்தாலும், சின்ன சலசலப்பு, ஆர்டிகல் த்ரீ செவன்டிக்கு முன்னாடி நடந்த கூத்தெல்லாம் நம்ம தூக்கி வீசிடுவோம். ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை தூக்குனதுக்கு அப்புறம் சின்ன சின்ன சலசலப்பு எல்லா பகுதி, எல்லா மாநிலம், எல்லா மாவட்டம், எல்லா ஊராட்சி, பஞ்சாயத்து, மாநகராட்சி எல்லாத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாச்சும் வெடிக்கும். இந்தியாவில மட்டும் கிடையாது, உலகம் பூரா அப்படிதான். ஆனா ஜம்மு காஷ்மீர்ல வெடிச்சா மட்டும் பெரிய அளவுல பாகிஸ்தான் அதை தூக்கிட்டு போய் இஸ்லாமிய கூட்டமைப்புல பேசணும். அடுத்து வீணா போன ஐரோப்பா ஐநால உட்கார்ந்து பேசுவாங்க. ஜெர்மனி உலகம் எங்கும் அமைதியை கொண்டு வர்றதுக்கு ஜெர்மனி தலையிடும் அப்படிங்கும். ரெண்டு உலக போற ஆரம்பிச்சு வச்சு வீணா போன நாடு ஜெர்மனி. ஆனா உலகம் பூரா அமைதியை கொண்டு வர ஜெர்மனி தலையிடுமாமா. எங்க ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர்ல இப்ப பத்தி எரியுது, ஜெர்மனியை ஆளையே காணோம். ஆனா ஜம்மு காஷ்மீர் பகுதியில சின்ன சலசலப்பு, லோக்கல் இஷ்யூ அப்படி இல்லை அப்படின்னா தீவிரவாதிகள்ல கூட இராணுவம் சண்டை போட்டிருக்கும், அதுக்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட் விட்டுறாங்க. இப்ப ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இவ்வளவு பெரிய போராட்டம் பத்தி எரியுது. அடிப்படை வாழ்வாதார அடிப்படைக்காக மக்களோட போராட்டம். ஐரோப்பாவை காணா, உலகெங்கும் அமைதிக்காக ஜெர்மனி தலையிடும் சொன்னா மட்டும் போதுமா? செஞ்சு காட்ட வேணாம். இப்ப ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல வந்து பேச வேணாம். ஆனா ஜெர்மனி பேசல, ஐரோப்பா பேசல. சரி, சக இஸ்லாமியர்கள் தானே அங்கேயும் கஷ்டப்படுறார்கள் அப்படின்னு மத்திய கிழக்கோட அண்ணனா இருக்கக்கூடிய சவுதியாச்சும் பேசியிருக்கலாம். ஆனா சவுதியும் பேசல. இதுல இருந்து தெளிவா என்ன தெரியுது? அரசியலுக்காக மட்டும்தான் இன்னொரு நாட்டுக்குள்ள இன்னொரு நாடு ஸ்டேட்மெண்ட்டை தெரிவிக்குது, வேற ஒண்ணுமே கிடையாது. எவனுக்கும் எங்கேயுமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அது தப்பு கிடையாது. அதே சமயம் இஷ்டத்துக்கு வந்து வாலாட்ட இந்தியா சுதந்திரம் வாங்கும்போது இருந்த இந்தியா இப்ப கிடையாது. அதனால வருங்காலங்கள் இந்த போராட்டம் நின்னது எல்லாம் பிப்ரவரி கூத்துலயே பார்த்தாச்சு. இப்ப மே மாசம் அதுலயே பெரிய பிக்சரா பாக்குறோம். வருங்காலங்கள்ல இன்னமும் ஜாஸ்தியாகும். ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பாகிஸ்தான் கையை விட்டு போற பாகிஸ்தானால தடுக்கவே முடியாது. இவ்வளவு நாள் அவனுங்க வச்சு மஞ்ச குளிச்சதே பெரிய விஷயம். பாகிஸ்தான் கையை விட்டு போகும்போது சீனாவுக்கும் பெரிய அடி. சீனாவோட நிலப்பரப்பே மாறி போயிடும், அவனுங்களோட வர்த்தக ரூட்டுகளே மாறி போயிடும். அப்புறம் என்ன, ரெண்டு எதிரியும் நாசமா போறத சமகாலத்துல உட்கார்ந்து நம்ம ரசிச்சு பார்க்கலாம்.